அது வாஸ்தவம். அது எப்படி நகையாகும்? உயிருக்கு மேலான தாலி. என்ன இந்த காலத்துல, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல கூட தாலி எடுத்து கோயிலுக்கு போனா நம்ம தொட்டு முத்த- எப்படி கண்ணுல வச்சு பொட்டு வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம்? எதுக்கு வைக்கிறோம்? கட்டின கணவன் ஆயுசோட இருக்கணும், கைகால் சோத்தோட இருக்கணும், நூறு வயசுக்கு இருக்கணும், நாங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். அதனால மஞ்ச கயறு மஞ்ச கிழங்கு. ஏ நீ மட்டும் பூஜை பண்ண, ஏன்னா வெண்ண நான் பண்ணக்கூடாதா?
இருமா, வேற ஒண்ணும் இல்லம்மா.
ஏய் நான் சொல்றதை நீ கேளு.
ஏமா
ஏமா நான் சொல்றது சரியா தப்பாமா சொல்லுங்க.
இருப்பா, உனக்கு திருமணம் முடியும் பொழுது
ஏத்தா, நான் சொன்ன சரியா தப்பா சொல்லுங்க.
இல்லைன்றேன், இல்லைன்றேன்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நீங்களும் என்னை மாதிரி பொண்ணுங்க தானே? ஆ பாத்துக்க. நீ கேட்டது நகைக்கு தான் ஓட்ட கேட்ட. மஞ்ச கயிறுக்கு மஞ்ச கிழங்குக்கு விலை கட்டினா ஆயிரத்தி எட்டு விளக்கம் சொல்லுவேன் நானு. நான் தமிழ்நாட்டுல பிறந்தவன். ஆ?
இந்த கை தட்டினது யாராரு? நாளை காலையில உன் புருஷன் மரத்தை பூரா சொல்லி உனக்கு சோறு இல்லாம ஆக்கிட்டு போயிருவேன் மாட்டேங்கிட்டு.
ஏய், ஏய், இங்க பாரு, ஐம்பது பவுன்ல தாலி போட்டாலும் இங்க பாரு, மஞ்ச கயிறை போட்டு தான் போடுவோம் நாங்க.
இங்க
ஊக்கு போட்டு குத்திக்கலாம் எடுத்து காட்டிடுவேன் வெளியே, சரியா? ஐம்பது பவுன்ல தாலி போடல நம்ம கா- நம்ம ஊர் பொம்பளைங்க.
உக்காந்தா சிரிக்குதுங்க, நின்றா தாங்கு போடுதுங்க.
ஏய் வாடா சி- ஆ. இல்ல நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு உள்ள பண்பாடு என்ன தெரியுமா? இந்த குங்குமமும் இந்த பொட்டு வளையல் இது ஏன் போடணும்? ஏய் இரு, நான் பேசுவேன். நான் என்ன பேச தெரியாதவனா? என்னடா இத்தனை வருஷம் பவுடர் போட்டு ஏ நான் பேச தெரியாதவனா? நான் கை கட்டி நிக்கணுமா உனக்கு?
நீ இப்ப நீ இப்பதான் இடத்துக்கு வர்ற, நீ பேசுவா பாப்பா.
ஆ என்ன பேசு?
நம்ம ரெண்டு பேரும் விடிகிற வரைக்கும் பேசுவோம்.
பேசுவோம்.
இந்த பெண்கள் காலையில் எந்திரிச்சு சாணி தெளிச்சு போடுறாங்கல்ல,
ஏய் நான் கேட்கிற கேள்விக்கு பதில வர, நீ எதுக்கு சாணி தெளிக்கிறதுக்கு போயிட்ட?
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை.
இல்ல சாணி தெளிக்கிறதா போட்ட? நீ என்ன சொன்ன?
காலையில காலையில வாசல்
நகைக்கு ஓட்டை இருக்கா? நாங்கெல்லாம் ஐம்பது பவுன், இருபது பவுன், பதினஞ்சு பவுன், பத்து பவுன்ல தாலி கட்டி போனாலும் நாங்க ஏய் நான் விட மாட்டேன்.
அது பூதியா, அது பூதி.
அந்த இதை நீ அர்த்தம் நீ சொல்லணும். நீ எப்படி நீ சொல்லலாம் அந்த வார்த்தை? ஆ? எங்களுக்கு மஞ்சள் கிழங்கு போதும், அந்த மஞ்சள் கயிறு போதும், இந்த ஒரு ரூபாய்க்கு வாங்கின குங்குமம் போதும் எங்களுக்கு, இந்த இந்த வளையல் போதும். இதுதான் நாங்க கேட்கறது. நாங்க பத்து பவுன் ஐம்பது பவுன்லாம் கேட்கவே மாட்டேன். மஞ்சள் கிழங்குனா சந்தோஷமா அத்தா ஓம் சக்தி பராசக்தி அம்மா.
குங்கு குங்கு குங்குமம் வைக்கிறீல்ல, ஒரு பொம்பளை திருமணமான பொம்பளை எத்தனை இடத்துல குங்குமம் வைக்கணும்?
ஆ ஏற ஏய் எத்தனை இடத்துல குங்குமம் வைக்கணும்? அது நாரதர் வள்ளிகிட்ட கேட்கற கேள்வி. நீ யார் நான் யார்? நீ ஒரு காமெடி நடி, நான் ஒரு காமெடி நடி. இதை நீ பேசுறதுனா என்ன?
எத்தனை இடத்துல நீ குங்குமம் வைக்கணும்?
நீ ஆடு பாடு பேசு, இதெல்லாம் நீ கேட்க கூடாது.
இது இதுக்கு விளக்கம் இருக்கு.
நான் கேட்பேன்.
காலையில எந்திரிச்சு, இருமா, காலையில எந்திரிச்சு ஒரு பெண்கள் எந்திரிச்சு அது வாசல் தெளிக்கிறாங்கல்ல, எந்த முகமா எந்திரிச்சு வாசல் தெளிக்கணும்?
ஏய் நான் கேட்பேன், நீ கேளு.
கிழக்கு முகமா எந்திரிக்கணும். உன்னை எங்கே சுத்தினாலும் சரிந்தேன், நிக்க வச்சு ஓட்டிட்டு போயிருவேன் பாட்டில கிட்டு. சரியா? நான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
ஏய் ஏய் நிப்பாட்டு.
பேசிட்டு நான் பேசுறேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீ இல்ல, இங்க யார் பதில் சொன்னாலும் சரி, நம்ம நடிகர் யார் பதில் சொன்னாலும் சரி. என்ன நம்ம ஊர் பக்கத்துல இருக்கங்குடி இருக்கு தெரியுமா? இருக்கங்குடி மாரியம்மன் தெரியுமா? போயிருக்கீங்களா? போயிருப்பீங்க. இருக்கங்குடி மாரியம்மன் ரொம்ப சக்திவான் தெய்வம். எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். மாசத்துக்கு ஒரு தடவை நாங்க போவேன். அவ்வளவு சக்திவான் தெய்வம். அங்க போனோமா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பூக்குழி இறங்குனாங்க. எங்க இறங்குனாங்க? இருக்கங்குடி மாரியம்மன் கோயில பூக்குழி இறங்குனாங்க. இது உயிரூட்டமான செய்தி.
சரி,
தாய்மார்கள் எல்லாருமே இதை நினைச்சுன்னு வச்சுக்க, அதை பத்தி பேசினா அழுகே வந்துடும் எனக்கு. ஏன்னா அந்த பூக்குழி இறங்கையில ஒரு தாய் நம்மள மாதிரி ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசாக இருக்கும். ரெண்டு குழந்தைய ரெண்டு குழந்தைய தூக்கிட்டு, ஒரு குழந்தை இடுப்புல இருக்கு, இன்னொரு கைய தோல்ல இருக்கு. ரெண்டு குழந்தைய தூக்கிட்டு, அது என்ன ஒரு ஆறு மாசம் குழந்தை தான் இருக்கும். அது கையில பிடிச்சது, தோல்ல சாத்திருந்தது ஒரு வயசு, ஒன்றரை வயசு இருக்கும். அதை தூக்கிட்டு பூக்குழி இறங்குது. ஏன் இறங்குது? என்னத்துக்கு இறங்குது? அது என்ன நினைச்சு இறங்குச்சு? அதை சொல்றா பாப்பா. நீ அதை மட்டும் நீ சொல்லிட்ட விளக்க, இன்னையோட நான் பவுடர் போடுறத விட்டுறேன்டா.
வேண்டாமா,
என்ன பண்ணுது?
இந்த வாக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஏன் தெரியுமா?
ஆ இத சொல்லு.
எல்லாரும் நல்லா இருக்கணும்,
யாரா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிடா, இந்த விஷயத்துக்கு மட்டும் நீ விளக்கம் சொல்லிடு.
எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஏன்னா அவ என்ன நினைச்சு, அவ உசுர பெருசா நினைச்சாளா, இல்ல அவ புருஷ உசுர பெருசா நினைச்சாளா, இல்ல அவ புள்ளைய உசுர பெருசா நினைச்சாளா, எதை நினைச்சு அவ இறங்கி இருப்பா அந்த பூக்குழியில? பூக்குழினால இங்க இருக்கல இல்ல, இங்க இருந்தா அங்க உட்காந்துருக்காங்க பாரு, ரெண்டு பேர் சேர் போட்டு அவ்வளவு தூரம் இருக்கு. ஒரு குழந்தைய எப்படி வச்சுக்கிட்டு ஒரு குழந்தைய தோல்ல போட்டு அவ எவ்வளவு ஒரு அசால்ட்டா நடந்து வந்தா தெரியுமா? அதெல்லாம் உன்னை மாதிரி ஆள்லாம் பாக்கண்டா வெண்ண.
பெண் மனசு ஆழமின்றி ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். எண்ணத்திலே ஆழம் உண்டு யாருக்குத்தான் தெரியும், யாருக்குத்தான் தெரியும். என்ன கேட்டே ஆரம்பத்துல, ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது அசையாத இடம் எந்த இடம் அப்படின்னா அதுதான் மனசு. உண்மைதானே?
மாமா அவசரப்படாதீங்க, மாமா அவசரப்படாதீங்க. நான் சொல்லுங்க விளக்கம்.
ஐயா தரையில அதான் தரையில படராது, செடியில் படராது, கைக்கு அகப்படாது. அது இலை என்ன இலை கேட்டுக்கல ஆரம்பத்தை உடனே உன்னை தெரியலன்னு சொல்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்.
ஏ இப்ப பூஜா போடுறேன். என்ன சொன்ன? ஆம்பளையும் பொம்பளையும் சேரும் போது மனசே மனசு இணையாத.
அசையாத இடம்
எடுவட்ட வயல உனக்கு புள்ள எல்லாம் இருக்காடா இல்லையாடா? மனசு இணைஞ்சாதான்டா உடம்பு இணைய, உடம்பு இணைஞ்சாதான்டா மத்த விஷயம் இணைய. மனசுங்கிறது என்ன? காதல். காதல் எப்படி இருக்கும் தம்பி? ஏகப்பட்ட காதல் பண்றேன், அவனுக்கு தான் தெரியும். முதல்ல காய் முதல்ல நேசிக்கணும், முதல்ல பார்க்கணும், அப்புறம் தொடணும், அப்புறம் கிஸ் அடிக்கணும், அப்புறம் தான்டா உடம்பு.
உனக்கு தெரியும்.
என்னடா உடனே உடம்பு, என்ன உடம்பு? நாய் கூட தான்டா குட்டி போடுது, பன்னி கூட தான்டா குட்டி போடுது.
தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசு.
ஆ என்ன உடம்பு இணைதான், உடம்பு இணைஞ்சாதான் மனசு.
ராமசாமி ராம
ஏன் மாமா மனசுக்கு பிடிச்சிருந்தா தானே இதுவா இருக்கும். இப்ப நான் கூட இருக்கேன்னு வச்சுங்களேன், என்ன
மத்திய
யார என்னையா இருந்தாலும் கூட உங்களுக்கு பிடிச்சா தானே, விருப்பப்பட்டாதான் தாசியா இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது மனசு இணைஞ்சா தானே உடம்பு இணைய. நீ வலிக்கட்டாய் ஒரு பொம்பளை தொட்டைன்னு வச்சுக்க, கற்பழிப்பு கேஸ்ல உள்ள போயிடுடா, ரேப் கேஸ்ல உள்ள போயிடுவ.
ஆடுற மாட்டை ஆடி காக்கணும், பாடுற மாட்டை பாடி பார்க்கணும். உன்னை எப்படி கிடக்கணும் எனக்கு தெரியும் பாட்டுல.
நீ வந்து பாம்பு நெளிப்புல ஆட்சியில நீ கொன்னுட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் தான் காலையில உனக்கு. பாம்பு நெளிப்புல ஆட்சியில வச்சுக்க காலையில கம்
நீ என்னைய ஐம்பதாயிரம் அவரை கட்டி வந்திருக்க பாட்டில கட்டு இந்த பரமக்குடிய. நீ என்ன எனக்கு மம்மா கொடுக்கு.
நான் காசெல்லாம் கட்ட விட மாட்டேன், ரெண்டு காலை ஒடிச்சிருவேன்.
ஒண்ணு செய் அல்ல செத்து மடி. அதுதான் நம்மளுக்கு குல வழக்கம். சரியா? ஒண்ணு நான் சொல்லி காட்டுறேன், செய்.
நீ செத்த பாப்பையா புடிச்ச ஆச்சவனே.
அடி தேங்காய் நெருங்க போல உனக்கு தேங்காய் இருக்குதடி.
இருக்குதானே.
ஓ மாங்கா கடி இரண்டோ, ஓ மாங்கா கடி இரண்டோ, மயக்கி என்ன கொள்ளுதடி.
ஆயிரம் இருந்தாலும்
உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலும் நான் ஒத்துக்கிறவே மாட்டேன்.
எத்தனை லட்சம்
உனக்கு எத்தனை லட்சம், உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலும் நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். என் பத்திரமாத்த தங்கம் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
தங்கம் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ராமநாடு பக்கத்திலே பரமக்குடி இந்த நூறு,
ஆமா,
ராமநாடு பக்கத்திலே பரமக்குடி என்ற ஊரு. என்னோட ஆட்டமாடு கட்டண கட்டழகி, என்னோட ஆட்டமாடு கட்டண கட்டழகி, இன்னைக்கு பட்டணத்தில் மேடையில ஏங்குங்க முகத்தழகி.
என்னோட ஆட்டம் பாடு தங்கமக்க தழகி, என் பாட்டை எல்லாம் கேளு தங்கமக்க தழகி.
சங்கு நிக்கிற அப்படி
மாமா மாமா காலத்துக்கு சொல்றேன், எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயமா இருக்கு?
ஆ
எனக்கு பயமா இருந்தா கம்பியை புடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
உனக்கு பயமா இருந்தா
ஆ ஏ சொல்லு. இங்க ஏய் உன் தம்பி, உனக்கு தம்பி இருக்கா?
கம்பியை புடிச்சுக்க.
இல்ல உனக்கு சுத்தமா இல்ல. இல்ல சங்கத்துல பேசுகிறேன், தம்பியே இல்லையே. நான் பிரேக்க பிடிக்கலான்னு பார்த்தேன், பிரேக்கையே காணாமே தம்பிக்கு. எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
வாராங்க வாராங்க கருப்பசாமி வாராரு.
வானத்துக்கும் பூமிக்கும் மருவ கொண்டு வராரு. மதுரைக்கு சொந்தக்காரே மதுரை மீனா காவக்காரே, மதுரைக்கு சொந்தக்காரே மதுரை மீனா காவக்காரே, எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்க கிடி முடங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அடி இந்த ஆட்டாடடி எனக்கு வைக்க கூடாதடி.
மாமா மாமா
என் பசங்கட்டை அக்கா மகளே, என் பசங்கட்டை அழைத்த மகளே, உனக்கு புருஷன் என்ன கேக்குதடி?
புருஷன் இல்லாட்டி கூட நானு சொறி சரங்க வச்சு கூட தேய்ச்சிக்கிற லொழுக்கு.
அடி காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி.
காதருந்த மொழி உன கட்டு வேண்டித்தானே.
அடி காதருந்த மூலி உன்னை கட்டு வண்டி தாலி.
காதருந்த மொழியா கட்டு வேண்டித்தானே.
கந்தை இருக்கும் இடம் கந்த கோட்டம், கந்தை இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காவலை இருக்கும் இடம் பண்ண கோட்டம். சைக்கிள் ஓடுறியா மதுரை கோட்டை, என் சைட்டை வந்து பார்த்துட்டியா வள்ளுவர் கோட்டம். ஐயா நாளி சிறந்த பாணி, கந்தை இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலை இருக்கும்.
அப்பா நானே பெற்றோனே
அடி வாடி எங்க பக்கலங்கு,
வாட்டி எங்க பார்க்கணுங்க.
வாடி எங்க பக்கலங்கு, காதொட்டு முத்தாதொட்டு வாடாத மாய பொருந்து.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உடனே நினைச்சு நான் போட்டே மாறாப்பு. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு.
ஊருக்குள்ள கெட்ட பாருங்க, உங்களுக்கு நான் என்ன புள்ளைங்க.
ஊருக்குள்ள என்ன கேட்டு பாருங்க.
ஊருக்குள்ள கெட்ட பாருங்க, உங்களுக்கு நான் என்ன புள்ளைங்க. புள்ளி ஞான தங்கம் ஞான தங்கம் புலவர் மொழி என்றே சொல்லு சின்ன தங்கம்.
குருநாதர் சைலா அப்புறம் மாமா ரெண்டுல நீ உன்னத்தோட வர்றியா இல்ல மூணுல நீ உன்னத்தோட வர்றியா? ரெண்டுல நீ உன்னத்தோட வர்றியா இல்ல மூணுல நீ உன்னத்தோட வர்றியா?
நல்லா ஆடுறீங்க, அழகா பேசுறீங்க.
ஆ ஆ
நடக்கிற நாடகம் ஹரிச்சந்திர நாடகம். எல்லா பேருக்கும் கொஞ்சம் வேலை கொடுக்கணும். நம்ம ரெண்டு பேருமே ஆடிக்கிட்டு இருந்தோம்னாவே ஆடுற மாடுற மாதிரி ஆகி போயிரும். பாட்டில் ஆயிடுச்சா உங்களுக்கு?
நீ வந்து இந்த வார குட்டிக்காரன் அடிக்கக்கூடாது. நின்று எவ்வளவு நேரம் நீ ஆடினாலும் ஸ்டெப்பு போட்டு நான் ஆடுவேன். குட்டிக்காரன் அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டே வச்சுக்க காலை ஒடிச்சிருவேன்.
நீ காலத்தை ஒடிப்ப.
ஆ பாக்குறியா?
இன்னும் ஒருத்தி இன்னும் ஒருத்தி வந்து வேற ஏதாவது ஒடிக்கிறோம்னா அவன் முடியல வரல.
எவ அவளுக்கு முடியாது, எனக்கு அடுத்தடுத்த ஆள் இருக்கு. பாக்குறியா?
அப்படியா?
முடிச்சு விட்டுற ஒடிச்சு ஜாக்கிரதை.
அடே பாரு, என்னங்க உங்க சட்டை உங்க சவடாலு ஆயிடுச்சா?
அந்த ஏ ஒரு என்னது ஆயிரத்தி தொங்கி இருக்கும்ல தாலி,
திருமணம் ஆயிடுச்சா இல்லையா? என்னது நிறைய பேர் தொங்காம இருக்க என்ன காரணம்?
அதெல்லாம் வேற ஏதாவது கட்டி வச்சிருந்தா அவனை கேளு. இழுத்து இழுத்து கட்டி இருப்பாங்க. இது ஒரிஜினல் பாக்குறியா? வத்தவே மாட்டேங்குதா? ஏ வத்தவே மாட்டேங்குது உனக்கு. ரெண்டு ரெண்டு இட்லி இல்ல ரெண்டு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் வத்த மாட்டேங்குது.
எப்ப சாப்பிட்ட?
ஆ நேற்று நைட்டு ஊத்துறேன் விளைஞ்சு விட்டேன் நல்லா.
சாம்பார் ஊத்துனியா? பிணைஞ்சு விட்டியா? நல்லா பிணைஞ்சு விட்டியா?
ஏய்
இந்த பெண்மணியை பார்க்கும் பொழுது என் மனசு ஆசைகள் எப்படி தெரியுமா? எத்தனை காதல் இருக்கலாம், பழைய பாடல்கள் இருக்கும், புது பாடல்கள் இப்போ உள்ள பாடல்கள் இருக்கும். ஆனா இருந்தாலும் நடுத்தரமா தெம்மாங்களை கொண்டு போகணும். மறிக்கொழுந்தைய மல்லிகைப்பூ வைக்கிறது போல அந்த சின்ன பொண்ணு பாடலாக மதுரைக்கு பிடிச்ச பூ மல்லிகை பூ. மல்லிகை பூ வச்சு நல்லா இருக்குமா? மறிக்கொழுந்து சேர்த்து வைக்கணும். வச்சிடலாமா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக முடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மண்டபர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக முடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மண்டபர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சரந்துகிருச்சி அன்போடு பேசும்போது
நட்டநடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு தனத்தை உன்னை நான் சேரும் போது
தண்ணி கூட நோக்கி நீயும் தனியாக போகும்போது உன்னுடைய துணையாக மாமன் இங்கே வரும்போது உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா, உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மகன் முடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மண்ட வர வழி இல்லையா வந்து நில்லு. ஆத்தங்கர ஓரத்திலே அந்த சாயோ நேரத்திலே அத்தமாக உன்ன நானும் தனியாக பார்க்கும்போது தாலி கட்டி போயிருந்தா தஞ்சாவூர் போயிருந்தே தாமரப்பு மேனி உந்தன் மார்போடு சாயும் போது உன்னடப்பு மனச உன் பிரிவு உசுர போக்குதடி, உன் பிரிவு உசுர போக்குதடி.
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகை பூவே மாமா மக முடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மண்ட வர வழி இல்லையா வந்து நில்லு. எத்தனைய பாடல் நான் பாடுகின்றேன், செவி கொடுத்த சாய்களையோ இந்த நேரம் பாடலையோ.
எத்தனையோ பாட்டு ஒண்ணு தொட்டு தொட்டு பாடுகிறேன், செவி கொடுத்து பார்க்கவே நீ இந்த நேரத்தில்.
எத்தனைய பாட நான் பாடுகின்றேன், செவி கொடுத்த சாய்களையோ இந்த நேரம் பாடலையோ. உன்னடப்பு மனச உன் பிரிவு உசுர போக்குதடி. ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் கட்டிய மனையாக எனக்கு துணையாளாக வர வேண்டும் சொல்லி ஆர் எஸ் மங்களம் அருகே உள்ள நகரத்து ரேகா என் மனைவி உன் பிரிவு இந்த உசுர போக்குதடி. மாறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக இந்த மாமா மக முடிக்கலையா சொல்லு சொல்லு. மண்ட வர வழி இல்லையா வந்து நில்லு. மாறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே.
நம்ம ஒரு காதல் படிக்கிறோமா? நம்ம ஒரு காதல். ஏய் மரியா, நான் அவரோட தான் பண்ண போறேன். வேணாடா, நானே தண்ணிக்கு தண்ணியா போயிடுவேன்டா. வேணா விட்டு சாமி. நான் அந்த
எப்படி காதல் உங்கள் காதல்?
எருக்க செடி ஏற இறுக்கி பிடிச்சைய மாமா,
இருக்கஞ்செடியோர இருக்க பிடிச்ச யமானே,
உருகினைய போல உருகி தவிச்சனே நானே. நான் என்ன பொழுது என்ன நான் மறத்தா, வேற என்ன விழுது என்ன நான் நடத்தா, ஏனோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. எருக்க செடியோரம் எருக்க செடியோரம் இறுக்கி போடுச்சனே மாமா, உருகினைய போல உருகி தவிச்சனே ஆமா. அதோர வீடு கட்டி மேடையிட்டு பாட்டெடுத்தேன் லல்லா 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 லல்லா. சேத்தோர தாமரை பூ சேர்த்தெடுத்து நான் கொடுத்தேன் லல்லா லல்லா லல்லா. அக்கா கோயில் ஒண்ணு இறையடி பாடுதடி, அத்த மகனாடி இருக்க இறையடி பாடுதடி. ஏமானே என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்க செடியோரம் இருக்க செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா, முருகனைய போல உருகி தவிச்சனே ஆமா. மனவெளி நூலெடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன். வானவரி தேரிழுத்து வாசல் வழி நான் கடப்பேன். அம்மாடி சின்ன பொண்ணு யாரையடி பாடுதடி, அத்த மகனான் இருக்க யாரையடி வாடுதடி. மானே என்ன கோவம் சொல்லி என்ன பிடிக்கலையா? செடியோரம் இருக்க செடியோர இறுக்கி பிடிச்ச மாமா, உருகைய போல உருகி தவிச்சனே நான் என்ன பொழுது நான் மறத்தா, வேற என்ன விடுது நான் நடத்தா, ஏனோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
புடி புடி வளர்த்த மாட்டினேன்.